திண்டுக்கல்லேருந்து திருச்சிக்கு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குன்னாங்க, ஒரு பஸ்ஸையும் காணோம். எப்பா தம்பி, பக்கத்தில் நல்ல டீ கடை எங்கே இருக்கு? டீயா காப்பியா? ஆ, பாட்டிக்கு நல்லா சூடாக ஒரு காப்பி போட்டு ஆற்றி கொடு. சூடாக போட்டு ஆற்றி கொடுக்கவா? தம்பி, இது திருச்சி வண்டியா? ஆமாம், திருச்சி வண்டி தான். அப்போ காப்பி வேணாம்ப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன். எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் சில்லறையாக கொடுக்க பாருங்க. எல்லாரும் 500 கொடுத்தா ஒன்றும் பண்ண முடியாது. பாட்டி, எங்கேயாச்சும் உட்கார வேண்டியதானே? எதில் உட்காருது? டிரைவர் சீட்லையா? உட்கார இடம் இல்லாமல் தான் இருக்கேன். சரி, கீழே ஆச்சு விழுந்துடாத, பார்த்து கம்பியை பிடிச்சி நில்லு. டிக்கெட் வாங்கி. பைய யார் வழியில் வச்சிருக்கிறது? தம்பி, என் கட்ட பை தான்ப்பா. வழியில் வச்சா என்ன பண்ணுறது? மேலே வச்சிருவா. சரி சரி வை. உடையிற மாதிரி எதுவும் இல்லையே? ஆ, உடையிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு 50 நாட்டுக்கோழி முட்டை இருக்காதான். கிழட்டு சிறுக்கி. பாட்டி, திருச்சியா? இல்லை இல்லை, திருவண்ணாமலை. திருவண்ணாமலையா? இது திருச்சி பஸ் பாட்டி, 1 to 1 எங்கேயும் நிற்காது, திருச்சி மட்டும் தான் போவோம்.